அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MA ML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். இன்று நண்பர்கள் தினம். அதனால் எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அன்பு எங்கே இருக்கிறதோ அவர்கள் நண்பர்களாகவே கருதப்படுவார்கள். சில நேரங்களில் அன்பு இல்லாதவங்க கிட்ட கூட நட்பு என்பதை நிறைய பேர் நாம் தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கிறோம். நம்மளை பிடிக்கலன்னா கூட அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமே, அதுவே நாம் நண்பர்கள் என்பதுதான் அர்த்தம். நல்ல நண்பர்கள் தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்னைக்கு சப்ஜெக்டுக்கு வருவோம். வயநாடு கேரள மாநிலம். இயற்கை நமக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்திருக்கிறது, அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதற்கும் சட்டத்திற்கும் சட்டம் என்ன சொல்லுகிறது என்கின்ற விஷயத்திற்கும் நம்ம பார்க்கணும். ஏன்னா நான் ஏற்கனவே பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த உலகத்தில் எல்லா இடங்களிலும் சட்டம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. எல்லாமே சட்டம்தான். ஒன்று சட்டத்திற்கு இயந்து நடக்கிறது, இல்லை சட்டத்திற்கு முரணாக நடக்கிறது செயல். ஏதோ ஒரு செயல், எந்த செயல் நடந்தாலும் அது சட்டத்தை வைத்துத்தான் நாம் பேசுகிறோம் என்பதுதான் உண்மை. அன்பு நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் நீங்கள் அந்த பெல் பட்டனை கூட அழுத்தி விடுங்க. என்னென்ன பதிவுகள், சமுதாய பதிவுகள், சட்டப்பதிவுகள் போடப்படுகிறதோ அது எல்லாத்தையும் நீங்கள் கேட்பதற்கான வழிவகைகள் கிடைக்கும். அதே போல் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் பதிவிட்டால் அதற்கான விளக்கங்களையும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் அந்த மாதிரி பதிவுகளை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். அன்பு நண்பர்களே, இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். அதாவது பொதுவாகவே இயற்கை அப்படின்னும் போது நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். காலங்காலமாக நாம் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். இதை செய்யாதீர்கள், இதை செய்தால் நிறைய மழை பெய்யும், அதாவது நிறைய கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டால், கரியமில வாயுன்னு சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வெளியிட்டால் பூமியோட வெப்பம் அதிகரித்து விடும், அது அதிகரித்ததுனால மழை பெய்யும், அதிகப்படியான மழை பெய்யும், சில இடங்களில் பஞ்சங்கள் ஏற்படும், அதனால் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். இந்த மாதிரி இயற்கை ஆர்வலர்கள் பல விஷயங்களை சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். நம்ம யதார்த்த நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, இயற்கை ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மனிதர்களுக்கும் இந்த உயிரினங்கள், அந்த மனிதர்களுக்கும் மனிதனை சார்ந்த உயிரினங்களுக்கும் ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்காகத்தான் அதை சொல்றாங்க. அதாவது இப்படி சொல்றேன், நான் இந்த மாதிரி சொல்றேன்.
அதாவது கரியமில வாயு அதிகமாக வெளியிடப்படுவதற்கான சூழ்நிலை, that is carbon dioxide. அது மட்டும் இல்லாமல் நம்ம இயற்கையை அழிக்கிறோம், மரத்தை காடுகளை அழிக்கிறோம், நிறைய பிளான்டேஷன், அதாவது காடுகளை அழித்து தான் அந்த காஃபி செடி, அதுக்கப்புறம் வந்து தேயிலை செடி, இந்த மாதிரிலாம் நிறைய வந்து உலக லெவலில், நம்ம நாடு தான் கிடையாது, உலக லெவலில் பயிரிடப்படுகிறது. நிறைய தொழிற்சாலைகள் உமிழ்கின்ற அந்த ஹீட்டுன்னு சொல்லுவோம், ஹீட்டுன்னா வெப்ப விஷயங்கள், இது மாதிரி பல விஷயங்கள் சேர்ந்தது தான் வந்து நம்மளுடைய பூமி வந்து வெப்பம் அடைவதற்கான காரணம். நம்ம பூமி வெப்பம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா, கடல் நம்மளுடைய பகுதி வந்து பூமி வந்து கிட்டத்தட்ட 79% தண்ணி, கிட்டத்தட்ட 80% வைங்களேன் தண்ணி, 5ல் 4 பாகம் தண்ணி, ஒரு பாகம் தான் நிலம். அவ்வளோ தண்ணியும் வந்து ஹீட் ஆகும் பொழுது மேகங்கள் அதிகமாகி நிறைய மழை பொழிவை தருகிறது. இதுதான் கான்செப்ட். சிம்பிளாக யதார்த்தமாக ஒரு சாதாரண மனிதனும் தெரிந்து கொள்வ சொல்கிற விஷயம் என்னென்னா, அதிகமான ஹீட் அதிகமாச்சுன்னா பூமியில் அது வந்து என்னாகும், கடலில் இருக்கக்கூடிய கடல் நீரை வந்து வெப்பப்படுத்தி அதிகமான மேகங்கள் உருவாகி அது நிலத்தை நோக்கி வரும்போது மழை பெய்யும், புயல் இதெல்லாம் வருது. இதுதான் கான்செப்ட். இப்போது நாம நம்மளுடைய இயற்கை ஆர்வலர்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இந்த மாதிரி நிறைய மழை பெய்யறதோ இல்லை வறட்சி வருவதற்கான காரணங்கள்லாம், ஒரு இடத்துல நிறைய மழை பெய்யும், ஒரு இடத்துல வறட்சியாக இருக்கும், இந்த மாதிரிலான்ற சொல்கிறாங்க. ஆனால் இது மனிதர்களுக்கான எச்சரிக்கை, மனித குல வாழ்விற்கான எச்சரிக்கை. ஆனால் இதுவே நான் என்னுடைய தேரினா நான் என்னுடைய கருத்தை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இது என்னுடைய கருத்து தான். நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள். அதாவது நீங்கள் கரியமில வாயுவை, அதாவது ஹீட் அதிகப்படுத்துறது, ஃபேக்டரிஸ் அதிகப்படுத்துறது, காடுகளை அழிப்பது, நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க. இயற்கைக்கு அகைன்ஸ்டாக நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்கின்ற விஷயமானது என்ன பண்ணும்னா, இயற்கை தன்னைத்தானே சமநிலைப்படுத்தி கொள்ளும். அதான் விஷயமே. அந்த இயற்கை தன்னைத்தானே சமநிலைப்படுத்தி கொள்ளுகின்ற செயல்களில் ஈடுபடும் பொழுது சுனாமி வர்றது, அதிகப்படியான மழை பெய்கிறது, வறட்சி ஏற்படுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்து மக்கள் தொகையை குறைக்கும். அதுதான் நடக்கக்கூடிய விஷயங்கள். இது காலகாலமாக நடந்திருக்கிறது. இப்போ நீங்கள் பெட்ரோல் அப்படின்னு சொல்கிறோம், பெட்ரோல் டீசல் அப்படின்றோம், அது எதுல இருந்து கிடைக்குது? ஒரு காலத்தில் விலங்குகள் அப்படியே பூமியில போய் புதஞ்சி அதோடைய கழிவுகள் தான் வந்து இன்னைக்கு பெட்ரோல். அது எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம், 9th 10thலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த களி என்பது விலங்குகளுடைய இதுதான் டீகம்போஸ் தான் இது. அப்போது இவ்வளோ பெட்ரோல் கிடைக்குதுன்னா எவ்வளோ விலங்குகள் வாழ்ந்திருக்கும், எவ்வளோ எவ்வளோ பெரிய விலங்குகள் இந்த இயற்கை பகுதியில் வாழ்ந்திருக்குன்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும் நம்ம பூமியில். அப்போது இயற்கையை நாம் அழிப்பதாக நினைத்து செய்கின்ற செயலானது இயற்கையை அழிப்பதுன்னு கிடையாது. அது இயற்கை வந்து நீங்கள் ஒரு பக்கம் அது இயற்கையை வந்து எதிராக, இயற்கைக்கு எதிராக செயல்படும் பொழுது அது நீங்கள் வந்து மலையை குடையிறதோ, மலையை உடைச்சி எடுக்கிறதோ, மண்ணை சுரண்டி எடுக்கிறதோ, வேற வகையான செயல்கள் இயற்கைக்கு அகைன்ஸ்டாக செய்யறது, அதாவது மரங்களை வெட்டுதல், அந்த மாதிரி பல விஷயங்கள் செய்யும் பொழுது இயற்கையை அழிக்கும் போது, அதாவது காடுகளை அழித்தல், இயற்கை வளங்களை சுரண்டுதல், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும் பொழுது இயற்கை ஒன்றும் செய்யாது. நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அதாவது எதையும் இந்த இயற்கை வந்து புதிதாக உருவாக்குவதில்லை, எதையும் இந்த இயற்கை வந்து அழிப்பதில்லை. நம்ம அவாகிரேட்டஸ் தியரின்னு சொல்லுவாங்க அதை. ஒன்றை நீ புதுசாக உருவாக்கவும் முடியாது, ஒன்று புதிதாக அழிக்கவும் முடியாது, ஒன்று இன்னொன்றாக மாறும். அவ்வளோதான் விஷயம். ஒரு விஷயம் இன்னொன்னா மாறும். எக்ஸாம்பிள், கரியமில வாயு அதிகப்படுத்திங்கன்னா மழை அதிகமாகி மக்கள் தொகையை குறைக்கும். மக்கள் தொகையை குறைச்சதுன்னா காடுகள், இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வயநாடுன்ற ஒரு பகுதியில் கிட்டத்தட்ட துயரமான சம்பவம் தான். கிட்டத்தட்ட 500 குடும்பங்களுக்கு மேல் 500 குடும்பங்களுக்கு மேல் பாதிக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேல் இறந்து விட்டதாக சொல்கிறார்கள். நீங்கள் இப்போ சொல்லுங்கள், இன்னொரு முறை அந்த வயநாட்டு பகுதி, அது பாதிக்கப்பட்ட பகுதியில் பெரிய பெரிய வீடுகள் கட்டுவாங்களான்னா கட்ட மாட்டாங்க. பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வர முடியும். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடங்கள்ல கொண்டு வருவாங்களான்னா கொண்டு வர மாட்டாங்க. அப்போது இயற்கை நமக்கு என்ன பாடத்தை சொல்லித் தருகிறது என்றால், இயற்கையை மீறி ஒரு விஷயங்களை நீங்கள் செய்தால் இயற்கை தன்னைத்தானே சமநிலைப்படுத்திக் கொள்ளும். நமக்கு ரொம்ப கஷ்டமான சம்பவம் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. கஷ்டமான துயரமான சம்பவம் தான், எனக்கும் துயரமாக இருந்த சம்பவம் தான், எனக்கும் கண்ணீர் வந்த சம்பவம் தான். இத்தனை உயிர்கள் இறந்திருக்கிறார்கள், சாதாரண விஷயமே கிடையாது. அப்போது எல்லோரும் நாம் வந்து ஆக்சுவலாக என்னென்னா, நான் சொல்கிறது என்னென்னா, அந்த பகுதியில் இருந்தவர்களுடைய தவறுன்னு நான் சொல்ல முடியாது. இது வேற பகுதியில் இருக்கிறவர்களுடைய தவறு. இப்போ இப்படி சொல்லலாம், அமெரிக்க நாடுகள் அதிகமான கரியமில வாயு வெளியிடுது, ஹீட் ஆகுதுன்னா உலகமே பாதிக்கும். அது உலக லெவல்ல பாதிக்கும். நம்ம வயநாட்டில் இருக்கவங்க என்னவோ தப்பு செஞ்சு அதனால வந்து அந்த பாதிப்பு ஏற்படுதுன்னு நினைச்சா அது தவறு, அது அறியாமைன்னு அர்த்தம். அதாவது ஒரு பகுதியில் ஏற்படுகின்ற பேரழிவானது மற்ற பகுதியோடைய செயலுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு தொடர்பு இருக்கும். அதை நம்ம நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. மலைப்பகுதி தானே, அங்கே எப்படி வேணா போகட்டும், நம்ம ஏன் இங்கே பண்ணோம்? ஒன்று வேணாம், இந்த சிட்டியில் நம்ம சென்னை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா மரங்களே இல்லாத வீடுகள் கிட்டத்தட்ட 90% மேலே இருக்குது. மரங்க கிடையாது. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போன்னு வாயில பேசுறதோட நம்ம சரி, மரம் வளர்ப்பதில்லை. அப்போ நமக்கு தேவையான அளவுக்கான ஆக்சிஜனையே நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய விருப்பப்படாத நபர்களாக இருக்கிறோம். அந்த மரம் இல்லாததுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய இடங்களுடைய தட்பவெட்ப நிலை வந்து உயர்ந்துடும். மரம் இருக்கிற இடத்துல நல்லா கூலிங்காக இருக்கும். மரம் இல்லாமல் வீடுகளாக இருக்கின்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஹீட் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அதாவது உடல்நிலையிலேயே சொல்கிறேன். அதுக்கு மாத்திரை வாங்கணும், மருந்து வாங்கணும், சாப்பிடணும், இப்படி தான் போகும். இயற்கையாக அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி பேரம்பேத்திகள், அவங்களுடைய பேரம்பேத்திகள்லாம் வந்து வாழ்ந்த காலங்கள் வந்து இயற்கையோடு வாழ்ந்தார்கள். இயற்கையோடு இருந்து வாழ்ந்தனால்தான் 100 வயசு, 120 வயசு, 150 வயசுலாம் வாழ்ந்தாங்கன்றாங்க. சாவே வராதான். வராதனால்தான் அந்த முதுமக்கள் தாழிலெல்லாம் வச்சு புதைப்பாங்கன்னுவாங்க. நம்மளாம் படிச்சிருக்கோம். அப்போது அந்த மாதிரியான காலங்களை மாறி நாம் இந்த மாதிரி வந்துட்டு ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகுது, இதெல்லாம் அதிகமாகுதுன்னு இயற்கை ஆர்வலர்கள் சொல்லுகின்ற விஷயங்கள் யார் காதுக்கும் எட்டாது. இது இந்த டைம்ல பேசுறதோட சரி, அவ்வளோதான். அவர்களும் சொல்லி கொண்டு தான் இருக்கிறார்கள், இவர்களும் அதை மதிக்காமல் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ என் வீட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சென்னையில் இருக்கேன். எனக்கு வீடு வந்து சென்னையில் இருக்கிறது. என்னுடைய வீடுல, அது எனக்கு என் பொண்ணுக்கு இருக்கக்கூடிய வீடுகளில் எல்லா இடத்துலையும் மரம் வச்சுருக்கேன். என்னுடைய வீட்டு மாடியில் கூட தோட்டம் வச்சுருக்கேன். ஏன் அதை செய்கிறேன் என்றால், எனக்கு தேவையான ஆக்சிஜனை நான் உற்பத்தி செய்து கொள்கிறேன். என்னுடைய குடும்பத்திற்கு தேவையான ஆக்சிஜனை நான் உற்பத்தி செய்து கொள்கிறேன். அதனால் என் மரத்தில் இருக்கிற ஆக்சிஜன் எனக்கு தான் பயன்படும்னு அர்த்தம் இல்லை. அது பக்கத்து வீட்டுக்கும் இருக்கும், யாருக்கும் இருக்கும். பட் எவ்வளவு கரியமில வாயு என்னால் வெளியேற்றப்படுகிறதோ, ஏன்னா மனிதனும் கார்பன் டை ஆக்சைடு வெளியேறான், ஆக்சிஜனை சுவாசிக்கிறான். அது வந்து நான் வளர்க்குற மரத்தினால் எனக்கு வந்து அது டேலி ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே போல் அதை அந்த மரம் செடி கொடிகளால் நமக்கு நிறைய பயன்கள். காய்கறி வளர்க்கும் போது காய்கறி கிடைக்கிறது, தென்னை மரம்னா தேங்காய் கிடைக்குது, கொய்யா மரம்னா கொய்யா பழம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு உணவாகவும் கிடைக்கிறது. இயற்கையை நாம் வந்து சமநிலைப்படுத்துவதற்கான முயற்சியையும் செய்கிறோம். இதுதான் விஷயம். இதை நான் வந்து ஒரு நண்பராக, இன்னைக்கு நண்பர்கள் தினம், உங்களுக்கு நண்பர்களாகத்தான் வந்து உங்ககிட்ட நான் இதை பேசுகிறேன். நீங்களும் பல நண்பர்களுக்கு சொல்லுங்க. அதாவது கிராமப்புறமாக இருக்கட்டும், நகர்ப்புறமாக இருக்கட்டும், அட்லீஸ்ட் மாதத்திற்கு ஒரு 5 மரங்களை நாம் நட வேண்டும், இல்லை ஒரு 10 மரத்தை நடணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுங்க. உங்களால் எங்கெங்கே முடியுதோ மரத்தை நட்டு கொஞ்சம் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஒரு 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 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 4 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி மரத்தை நடுங்க. அந்த மரங்கள் நிறைய வளரும் பொழுது இந்த கரியமில வாயுன்னு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொண்டு அது ஆக்சிஜன் வெளியிடும். அதன் விளைவு என்பது நம்மளுடைய பூமி வந்து தட்பவெட்பம் வந்து சமச்சீராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ அதை நாம் வந்து செய்ய தவறுகிறோம். மேலை நாடுகள் வந்து நம்ம அவங்கள குத்தம் சொல்லி இவங்கள குத்தம் சொல்லி பண்ணுறது, அதாவது நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்களை செய்கிறேன், அதனால் யார் யாரோ பயன்பெற்று போட்டாலும் பயன்பெற்றாலும் பெற்றுக்கொள்ளட்டுமே, என்ன இருக்குது? இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் மரம் வளர்க்குறோம், அந்த ஆக்சிஜனை வேறு யாருன்னா சுவாசித்தாலும் சுவாசிச்சுட்டு போட்டோம், அதனால் என்ன இருக்கிறது? அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நினைக்க ஆரம்பித்தால் இந்த வயநாடு பிரச்சனை போன்ற சம்பவங்கள் நிச்சயமாக குறைந்து விடும். இல்லாமல் போகும்னு சொல்ல முடியாது. அதில் இன்னொரு டேஞ்சர் உண்டு. ஃபுல்லாக காடு ஆயிட்டாலும் அப்படியே வந்து ரிவர்ஸ் ஆகிடும். பூமியோட தட்பவெட்ப நிலை மிக அளவுக்கு குறைஞ்சிரும். அது பேலன்ஸ் ஆகணும். அது ரெண்டாவது விஷயம். இப்போ நமக்கு தேவை என்னன்னா அதிகப்படியான காடுகள், அதிகப்படியான மரங்கள், அந்த கரியமில வாயுவை மாற்றுகின்ற விஷயங்கள், அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து மாற்றக்கூடிய விஷயங்களாக காடுகள் தேவை, மரங்கள் தேவை, அதற்கான சூழ்நிலைகள் தேவை. அதற்கு நாம் கிட்டத்தட்ட உலக லெவலில் பார்த்தீங்கன்னா 700 கோடி மக்களுக்கு மேலே இருக்கிறாங்கன்றாங்க. ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு சொன்னால் கூட 700 கோடி மரம் வளர்க்கலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு மரம் வளர்த்தா கூட சரி, ஒரு மரத்தை நான் வந்து உருவாக்கினேன் என்றால் கூட சரி. அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் சென்னை பகுதியில், இது மாதிரி நகரங்கள் பகுதியில் கூட இருக்க ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட சரி, ஒரு மரம், ஏதாவது ஒரு மரம், முருங்கை மரமோ அல்லது உங்களுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு மரத்தை நட்டால் கூட அதுவும் தட்பவெட்ப நிலையை சமநிலைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பதுதான் தெரியும். இது யதார்த்தமாக நான் பேசுகிறேன், ரொம்ப நுணுக்கமாலாம் போயெல்லாம் யார்கிட்டையும் பேசல. சிம்பிள். நாம் இயற்கையை அழிப்பதாக நினைத்தால் இயற்கை தன்னைத்தானே, ஏன்னா இயற்கை வந்து அழியாது, அதை புரிஞ்சுக்கணும். இயற்கை அழியாது, இயற்கை தன்னைத்தானே சமநிலைப்படுத்திக் கொள்ளும். எப்படி தான் நான் சொல்லிட்டேன், சுனாமி போல மற்ற விஷயங்களை போல நீங்கள் ஒரு இடங்கள்ல இல்லாமல் இன்னொரு இடங்கள்ல கூட சரி மொத்தமாக அழிச்சிட்டு மீண்டும் அங்கே மரம் வளரும், மறுபடியும் அந்த காடுகள் வளரும், அது அப்படியே மறுபடியும் சுழற்சி வந்துடும். இயற்கை தன்னைத்தானே சமநிலைப்படுத்திக்கும். ஆனால் நாம தான் வந்து மிகப்பெரிய அளவில் துயரம் ஏற்படும். யாருக்குன்னா மக்களுக்குத்தான், உயிரினங்களுக்குத்தான் துயரம் ஏற்படும். அதாவது நம்ம அந்த என்ன சொல்றது, மனித உயிரினங்களுக்கு தான் நிறைய துயரம். அதுதான் முக்கியமான விஷயம். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். யதார்த்தமாக நிறைய பேர் என்னோட நண்பர்கள் கூட சொல்லுவாங்க, சில அரசியல் தலைவர்கள் கூட சொல்லுவாங்க, சில பேர் என்னை பாராட்டுவார்கள், நாங்கள் காய்கறி தோட்டம்லாம் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, வக்கீல் தொழில் கரெக்டாக செய்கிறீங்களா செய்யலையா, மேலே இந்த மாதிரிலாம் மாடியிலலாம் தோட்டம்லாம் வச்சு பண்ணுறீங்களே, மரம் செடி கொடிலாம். சில பேர் என்னை கிண்டலாக கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு புரிதல் இல்லைன்னு அர்த்தம். எனக்கு எந்த விதமான ரசாயனமும் கலக்காமல் மருந்து இல்லாத எனக்கு கீரை கிடைக்குது, கத்திரிக்காய் கிடைக்குது, தக்காளி கிடைக்குது, வெண்டைக்காய் கிடைக்குது, எனக்கு தேவையான பொருட்கள் எனக்கு கிடைக்குது. அதை உற்பத்தி செய்யக்கூடிய சூழ்நிலை எனக்கு இருக்கிறது. ஒன்று, நான் வாக்கிங்னு வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை இல்லை சென்னை பகுதியில். அது வந்து நான் செடிங்க கூட வேலை செய்யும் போது எனக்கு ஒரு என்னுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து ஒர்க்கு, ஃபிசிக்கல் ஒர்க். ரெண்டாவது, அந்த செடிகள் வளரும் போது அதை பார்த்து ஏற்படுகின்ற சந்தோஷம். அப்போ செடிங்களே பேசுன்றாங்க, செடிங்க பேசும் அப்படின்றாங்க ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அது அது அதுங்க கிட்ட நீங்கள் தண்ணி ஊற்றும் போது, நீங்கள் தண்ணி ஊற்றி அதை வளர்க்குறவங்க இல்லைன்னா அது கவலைப்படுமா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆராய்ச்சியில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ அந்த செடிகளை பார்த்து, மரங்களை பார்த்து நான் சந்தோஷப்படுகிறேன். எங்கள் வீட்டில் தென்னை மரம் வச்சுருக்கேன். எனக்கு வந்து தென்னை மரத்தில் வந்து இந்த செவ்வள நீர் இப்போ தான் முதல் முதல் வளருது. அதை பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம். அது சாப்பிட்றது ரெண்டாவது விஷயம், வளர்றது. அதை வளரும் பொழுது அந்த செவ்வள நீரை பார்க்கும்போது வளரும் பொழுது எனக்கு அது மிகப்பெரிய சந்தோஷம், என் ஃபேமிலிக்கு சந்தோஷம். ஸோ எல்லாருக்கும் அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் கத்திரிக்காய் விளையும் போது பார்க்கும்போது ஒரு சந்தோஷம், இயற்கையை நாம் பார்க்கும்போது சந்தோஷம். அந்த சந்தோஷங்களை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த மாதிரி துயரங்கள் வராமல் இருக்க வேண்டும் என்றாலும் நாம இயற்கைக்கு எதிர்த்து போகக்கூடாது. இயற்கைக்கு உகந்த விஷயத்தில் செய்யணும். அதாவது இப்போ நான் சொல்றதுனால இன்னைக்கு நம்ம எல்லாம் மரம் நட்டு நாளைக்கே வந்து இந்த இயற்கை சூழ்நிலை மாறிடுமானா சத்தியமாக மாறாது. ஏன்னா இப்போ இயற்கையை கெடுத்து வச்சிருக்க விஷயம், நாம இப்போ பேசுகின்ற விஷயம், மரம் நட வேண்டும், செடி கொடிகளை வளர்ப்பதற்கான முயற்சி செய்யணும், நம்ம வாழ்க்கை நாளில் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 மரம் நடக்கணும், 1000 மரத்தை வளர்க்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கொள்கை எடுத்துக்கிட்டு 500 மரமோ 100 மரமோ ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டு நம்ம செயல்பட்டோம்னா இந்த சூழ்நிலை எப்போ மாறும்? இன்னும் 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் கழிச்சு தான் மாறும். ஏன்னா அவ்வளோ சேஞ்சஸை பண்ணிட்டோம். நம்மளுடைய அப்பா பண்ணாங்களா, தாத்தா பண்ணாரா, பாட்டன் பண்ணாரா, பக்கத்து வீட்டுக்கு நாட்டுக்கார் பண்ணாரா, யார் பண்ணாரோ அது வேற விஷயம். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லோரும் ஒவ்வொரு வகையில் ஏதாவது ஒரு வகையில் நம்ம இந்த இயற்கைக்கு எதிரான சில செயல்களை நமக்கே தெரியாமல் செய்திருக்கிறோம். அதான் உண்மை. ஒரு ஏசி யூஸ் பண்ணுறனாலும் அதிலிருந்து வரக்கூடிய அணுக்கள் வந்து ஓசோன் லேயரை ஓட்ட போடுதுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரியாமல் வேற விஷயங்களை பண்ணுறோம். அப்போ அதற்கு மாற்றாக அதை ஈடு செய்யும் வகையில் ஏதாவது செய்ய வேண்டும் இந்த இயற்கை. அப்படி செய்யும் பொழுது இந்த வயநாடு போன்ற சம்பவங்கள் நிச்சயமாக குறைந்து விடும். அப்போ அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அதுதான் நமக்கு வயநாடு, கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த வயநாடு நமக்கு சொல்லுகின்ற பாடம் இதுதான். இதுல சட்டம் என்ன சொல்லுகிறதுன்னு ஏன் இந்த பதிப்பை இதை சேர்த்து நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம நாட்டில் இயற்கை சம்பந்தப்பட்ட சட்டங்கள் அற்புதமான சட்டங்கள், அற்புதமாக இருக்கிறது சட்டங்கள். ஆனால் நாம் அதை பின்பற்றுவது. ஜெயலலிதா அம்மா சென்னையில வீடு யார் கட்டினாலும் நிலத்தடி நீருக்கு நீங்கள் வந்து நிலத்தடி நீர், மழை நீரை சேகரிக்கிறதுக்கு நீங்கள் நிச்சயமாக அதற்கான அமைப்பை வைக்கணும்னாங்க. ஆனால் அதை எத்தனை பேர் செய்திருக்கிறோம்? நான் செஞ்சுருக்கேன், என் வீட்டில் நான் செஞ்சுருக்கேன், என் வீட்டில் நான் செஞ்சுருக்கேன். ஸோ அது மாதிரி எத்தனை பேர் செய்திருக்கிறார்? ஸோ இந்த மாதிரி நல்ல திட்டங்களை சட்டத்தின் மூலம் அரசுகள், நிறைய அரசுகள் புது புது சட்டங்களை ஏற்றும்போது அந்த சட்டங்கள் நம்ம சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக இயற்கை சம்பந்தப்பட்ட பேரழிவுகளிலிருந்து நாம் காப்பதற்கு, நாம் அதாவது மனித இனம் என்பது காக்கப்படும் என்பதுதான் ரமேஷ் மணிகண்டன் வழக்கறிஞராகிய என்னுடைய கருத்தும் எங்களுடைய நிலமெங்கள் உரிமை கட்சியோட கருத்தும். இது கொஞ்சம் பெரிய ஆடியோ தான் இது. இருந்தாலும் நண்பர்கள் பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுக்கும் கண்டிப்பாக ஃபார்வர்ட் செய்யுங்க. அவங்களையும் அவங்க வாழ்நாளில் குறைஞ்சபட்சம் ஒரு 500 மரங்களோ 1000 மரங்களோ வளர்ப்பதற்கு ஒரு கொள்கை முடிவெடுத்து, அட நம்ம 1000 மரம் நடுறோம்னு கொள்கை முடிவெடுத்து நம்ம செயல்படுவோம். 50 மரம் நட்டால் கூட சந்தோஷம்தான், 10 மரம் நட்டால் கூட சந்தோஷம்தான். என் வாழ்க்கையில் இவ்வளோ மரம் நட்டிருக்கிறேன். விவேக் அவர்கள் வந்து 1 கோடி மரம் நடணும்னு ஒரு முயற்சி எடுத்தார். பட் எவ்வளோ அவர் நட்டிருந்தாலும் அவர் செய்த சேவை என்பது இந்த சமுதாயத்திற்கும் இயற்கைக்கும் மிகப்பெரிய விஷயம்தான். அந்த மாதிரி நம்மளும் முயற்சி எடுப்போம் என்று இந்த நண்பர்கள் தினத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சட்டம் என சொல்கிறது நிலமெங்கள் உரிமை கட்சி யூடியூப்பில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.